கடவுள் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதது சூன்யம். இறைவன் பால் அன்புள்ள மனிதர்கள் சொற்பம், பொருளின் பால் அன்புள்ளவர்களே அதிகம். இதுவரைக்கும் கடவுள் இப்படி இருக்குமா என்றே தேடுகிறார்கள். எப்படி இருக்கும் என்று தேடவே இல்லை. கடவுள் நேற்றும் இன்றும் என்றும் நிலையானது, புதுமையானது. அண்ட சராசரத்திற்கும் ஒரு நாயகம் இருக்கிறது. இறைவன் உன்னை படைத்து தனக்கு ஒரு வடிவமில்லாமல் உன்னை சிறப்பாய் வைத்திருக்கிறது. கடவுளுக்கு ஒரு வடிவம் வேண்டுமெனில் உன் வடிவத்தை வைத்துக் கொள்ளலாம். கடவுளுக்கும் செய்யப்படும் சடங்குகளுக்கும் சம்பந்தம் இல்லை. நம் இருப்பு எப்பொழுதுமே வெட்ட வெளியில்தான். எங்கு இருக்கிறீர்களோ அங்கேயே இறைவன் பால் அன்பு கொள்ள முடியும். உள்ளே நீதான், வெளியேயும் நீதான். சூன்யத்தை தரிசித்தவர்கள் மிக குறைவு. சூன்யத்தை தரிசித்தவர் போல் நடித்தவர்கள் நிறைய பேர்கள். கடவுளிடத்தில் நல்லது கெட்டது இல்லை. சூன்யத்தை அனுபவிக்க முடியும். நீங்கள் தமிழ் மரபில் பிறந்திருந்தால், நீங்கள் தமிழனாக இருந்தால், உங்களுக்கு தமிழ் மட்டும் தெரியும் என்றால், உங்களுக்கு தமிழ் மட்டும் புரியும் என்றால் இறைவனுடன் சேர்ந்து விடலாம். எழுத்தை அறிவித்தவன் இறைவன். எழுந்ததால் அது எழுத்து. சூன்யத்தில் இருந்து முதலில் எழுந்தது சத்தம், அதாவது நாதம். தமிழ் இலக்கியம், இலக்கணம் போன்ற நூல்களை படித்தாலே இறைவனை அடையலாம். இறைவனை பூஜிக்க எந்த மொழியையும் பயன்படுத்தலாம். தமிழ் படித்தால் இறைவனுடன் இணையலாம். சூன்யத்தை உணர்வதற்கு ஒரு மொழி வேண்டுமெனில் உலக மக்கள் அனைவருக்கும் சொல்கிறேன், தமிழ் படிக்க வேண்டும். நீங்கள் எந்த மொழியில் பிறந்திருந்தாலும் தமிழ் மொழியை கற்றுக்கொண்டால் ஞானமடைந்து விடலாம். இறைவனையும் தமிழையும் பிரிக்க முடியாத அளவு செய்து வைத்திருக்கிறார்கள். தமிழில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் சூன்யத்தில் போய் முடியும். நன்றி, நான் இன்றி, வணக்கம், வா இணக்கமாக இருக்கலாம். தமிழில் ஏதாவது ஒரு வார்த்தையை எடுத்து தியானம் செய்தால் கூட சூன்யத்திடம் போய்விடலாம். தமிழில் உள்ள சாதி பெயர்கள் அனைத்தும் அண்ட சராசர நாயகனிடத்திலிருந்து வந்ததுவே. தமிழில் ஒவ்வொரு சொல்லையும் ஆராய்ச்சி செய்தால் இறைவனிடத்தில் போய் முடியும். தமிழில் அத்தனை சொல்லும் பொருள் குறித்தனவே. சூன்யத்தில் இருந்து வெளிப்பட்ட சத்தத்தை அழகுபடுத்தி தமிழில் எழுத்துக்களாக்கி வைத்திருக்கிறார்கள். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்.
உயிரிலிருந்து வெளிப்பட்ட எழுத்துக்கள் உயிரெழுத்துக்கள். இறைவனை உணர்வுள்ளோர்தான் உணர முடியும். அதனால்தான் தமிழ் மொழியை உணர்வுடனே செய்துவிட்டார்கள். சூன்யமான இறைவன் நமக்கு கொடுத்த மொழி தமிழ். நமசிவய என்ற வார்த்தை மொழி வந்த பிறகு வந்ததில்லை. தமிழ் மொழி தோன்றும் முன்பே ஐம்பூதங்களுக்கு நமசிவய என்ற வார்த்தையை வைத்து வழிபட்டிருக்கிறார்கள். நான் சிவமானேன். பார்க்கப்படும் உடம்பு அனைத்தும் பெண்தான். கடத்திற்குள் வசப்பட்டு இருப்பதால் கடவுள். நீங்கள் ஒத்துக்கொண்டாலும் ஒத்துக்கொள்ளாவிட்டாலும், நீங்கள் நம்பினாலும் நம்பாவிட்டாலும், நீங்கள் புரிந்து கொண்டாலும் புரிந்து கொள்ளாவிட்டாலும் கடவுள் சூன்யமாகத்தான் இருக்கிறது. நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் கடவுள் இருக்கிறது. அதற்கான விளக்க நூல்கள். திருவள்ளுவர் கடவுளை பற்றி: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. விளக்கம்: தமிழில் எல்லா எழுத்துகளுக்கும் ஆ எழுத்து எப்படி முதன்மையாக உள்ளதோ அதை போல இந்த உலகில் உள்ள எல்லா படைப்பினங்களுக்கும் ஆதியான கடவுள் பகுபடாத வானத்தை, அதாவது வெட்டவெளி போன்று முதன்மையாக இருக்கின்றான். தாயுமானவர் கடவுளை பற்றி: பார்க்குமிடமெங்கும் நீக்கமர நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. விளக்கம்: பார்க்கும் எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கும் ஆனந்த பரிபூரணம் ஒன்றுதான், அது சூன்யம். மாணிக்க வாசகர் திருவாசகத்தில் கடவுளை பற்றி: வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோனாகி யான் எனதென்று அவரவரை கூத்தாட்டு வானாகி நின்றாயே என் சொல்லி வாழ்த்துவனே. விளக்கம்: கடவுள் வானாகவும் மண்ணாகவும் வழியாகவும் ஒளியாகவும் கோணாகவும் ஊனாகவும் உயிராகவும் உண்மையாகவும் இன்மையாகவும் அனைத்தையும் கூத்தாட்டுபவன் என்று எல்லாவற்றிலும் எல்லாமாகவும் இசைவாடிக் கொண்டிருக்கிறான் என்று கடவுளை வரையறுக்கிறார். கம்பன் ராமாயணத்தில் கடவுளை பற்றி: உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. விளக்கம்: எல்லா உலகங்களையும் தாமே படைத்தலும் பாதுகாத்தலும் அழித்தலும் ஆகிய மூன்று தொழில்களையும் நீங்காத முடிவில்லாத விளையாட்டுகளாக உடையவராகிய அவரே இவ்வுலகங்களுக்கெல்லாம் தலைவன், அதாவது இறைவன். அத்தன்மை பெற்ற இறைவனையே நான் சரணடைகிறேன்.
கம்பராமாயணத்தில் கம்பன் எழுதுவது ராமனின் கதை. அப்படி இருக்கும் பொழுது ராமனின் புகழைப்பாடி தொடங்குவதுதானே இயல்பு. ஆனால் கம்பன் தனது படைப்பின் தொடக்கத்தை இவ்வாறு துவங்குகிறார். கம்பன் தனது முதல் பாடலிலேயே அறியாமையில் சிக்கி ராமனை கடவுளாகவும் கடவுளின் அவதாரமாகவும் நம்பி பின்பற்றும் மனிதர்களுக்கு ஒரு தெள்ளத் தெளிவான விளக்கத்தை அளித்துள்ளார். மேற்காணும் இவரின் கடவுளை பற்றிய பார்வை சூன்யத்தை பற்றி தெளிவாக விளக்குகிறது. ராமன் கடவுள் அல்ல, ராமாயணத்தில் ஒரு கதாபாத்திரம் என்பதையும் கடவுள் கதாபாத்திரங்களுக்கு அப்பாற்பட்டவன் என்பதையும் விளக்குகிறது. கம்பன் கூறும் கடவுளை தவறவிட்டு கதாபாத்திரத்தை கடவுளாக வழிபடும் மனிதர்கள் இனியாவது சிந்தித்து செயலாற்ற வேண்டும். திருமூலர் அருளிய சிவாகமம் எனும் திருமந்திரத்தில் கடவுளை பற்றி இணங்கி நின்றான் எங்கும் ஆகி நின்றானும் பிணங்கி நின்றான் பின் முன்னாகி நின்றானும் உணங்கி நின்றான் அமராபதிநாதன் வணங்கி நின்றார்க்கே வழித்துணையாமே. விளக்கம்: அனைத்திலும் எங்கும் எதிலும் கலந்திருப்பவன், எல்லா வரையறைகளுக்கும் அப்பாற்பட்டவன், அனைத்தின் ஆரம்பமும் முடிவுமாக இருப்பவன். இந்த இறைவனை வணங்கினால் வெற்றி உண்டாகும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். தமிழ் மொழியில் ஞானமடைந்த மனிதர்கள் மட்டுமல்லாமல் உலகில் பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த பல்வேறு கலாச்சார பின்னணி கொண்ட ஞானமடைந்தவர்கள் கடவுளை இவ்வாறு விளக்கியுள்ளனர். புத்தர் கடவுளை பற்றி இறைவனை உணர்ந்த மனிதர்கள் கடவுளை பல்வேறு பெயர்களில் குறிப்பிட்டாலும் சூன்யம் என்ற ஒரு சொல்லை புத்தர்தான் முதன் முதலில் பயன்படுத்தினார். இதை முட்டாள்கள் கடவுள் இல்லை என்று தவறாக பொருள்படுத்திக் கொண்டனர். புத்தரின் பார்வையில் கடவுள் வரையறுக்க முடியாத ஒன்று, அது தனக்கென தனி வடிவமற்றது. இதை உணராத அறிவினர்கள் கடவுளை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவிக்கின்றனர். முகம்மது நபி கடவுளை பற்றி. முகமது நபி சிலை வழிபாடு செய்து வந்த சமூக கூட்டத்தின் பின்னணியில் தோன்றினாலும் தனது 40வது வயதில் 2 ஆண்டுகள் ஹீரா குகையில் இறைவனை பற்றிய தனது தனிமை தேடலின் முடிவாக கடவுள் நிகரற்றது என்று வரையறுத்தார். கிறிஸ்துவம் கடவுளை பற்றி. பரமபிதா நித்திய ஜீவனாக, அதாவது அழியாத நிலைத்த ஜீவனாக உள்ளார் என பைபிளில் குறிப்பிடுகிறார்கள். பரமபிதா என்ற சொல்லை நாம் பிரித்தால் பரம் எங்கும் வியாபித்து பரவியுள்ள ஒன்று, பிதா என்ற சொல்லுக்கு முதன்மையானவன் இறைவன் என பொருள். இதையே தமிழ் கூறும் நல்லுலகம் கடவுளை பரம்பொருள் என போற்றுகிறது. இந்த உண்மை உணராத ஆன்மீக வியாபாரிகள் மனிதனை கடவுளாக மெருகேற்றி பணம் குவித்துக் கொள்கின்றனர்.
ஔவையார் அவர்களுக்கு நடந்த சம்பவம். ஔவையார் தமிழ் தொண்டாற்றியது மட்டுமல்லாமல் இறைவனை உணர்ந்து மற்றவர்களும் கடவுளை உணர உபதேசம் செய்து வந்துள்ளார். இவ்வாறான அவரது பயணத்தின் போது இளைப்பாற கோயில் முன் கால்களை நீட்டி ஓய்வெடுக்கும் தருணத்தில் அக்கோயிலின் பூசாரி, ஏய் கிழவியே, கடவுள் இருக்கும் கோயிலின் திசையில் நீ உன் கால்களை நீட்டி இளைப்பாறுகிறாயே, இது சரியா என வினவ, ஔவையாரோ, நீ சொல்வது சரிதான் பூசாரியே, அப்படியானால் கடவுள் இல்லாத திசையை சொல், நான் அந்த பக்கம் என் கால்களை நீட்டிக்கொள்கிறேன் என வினவ, பூசாரி திக்குமுக்காடி போனான். உண்மையை உணர்ந்த பூசாரி ஔவையாரை வணங்கி உபதேசம் பெற்றதாக வாய்வழி கதைகள் உண்டு. இது கதையாக இருப்பினும் கடவுள் எல்லா திசைகளிலும் இருக்கிறான் என்பதை உணர்த்துகிறது. மேற்காணும் கடவுளை பற்றிய உண்மைகளை பகுத்தறியும் அறிவையே பகுத்தறிவு எனப்படும். சூன்யத்தை அறியும் வாய்ப்பும் வல்லமையும் பகுத்தறிவு கொண்ட மனிதனுக்கு மட்டுமே சாத்தியமான ஒன்றாக உள்ளது. இருட்டுமில்லாத வெளிச்சமும் இல்லாத ஒரு நிரந்தரமான அமைதியில் உள்ளது நாதம். யார் தியானம் செய்கிறார்களோ, யார் கடவுளின் பால் அன்பாய் இருக்கிறார்களோ, யார் முயற்சி செய்கிறார்களோ அவன் சூன்யத்தை அடைகிறான். இறைவனை உணர பலம், ஆரோக்கியம் தேவை. கடவுள் நிர்மலனாய், நிர்குணனாய், பரபிரம்மமாய், எங்குமாய், சர்வேஸ்வரனாய் இருக்கிறது. அது இல்லாத இடமே இல்லை. ஏனென்றால் உங்கள் இதயத்தை துடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இறைவன் பால் அன்பு வைக்கின்ற, கடவுளை நேசிக்கின்ற மனிதனின் வாழ்க்கை சிறப்பாகத்தான் இருக்கும். சூன்யத்தை அனுபவிக்கும் முயற்சியின் பேர்தான் யோக சாதனை. நீங்கள் உங்களை சிறப்பாக வைத்துக் கொண்டால் கடவுளை சிறப்பாக வைத்துக் கொள்கிறீர்கள்.
என்றும் அன்புடன் உங்கள் sivayogi.